சமீபத்துல நடிகர் ஆர்யாவுக்கும் நடிகை சாயிஷாவுக்கும் ஹைதராபாத்ல மேரேஜ் நடந்திருந்துச்சு. இந்த நிலையில இன்னைக்கு சென்னையில பிரம்மாண்டமா ஆர்யா சாயிஷா திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடந்து வந்துட்டு இருக்கு. இந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில ஆர்யாவோட நெருங்கிய நண்பர்கள் மற்றும் செய்தியாளர்கள் கலந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் தன்னை கோலிவுட்ல அறிமுகம் செஞ்சு வச்ச இயக்குனர் AL விஜய சாயிஷா தன்னோட சொந்த அண்ணனா நினைச்சிட்டு வராங்க. AL விஜயும் இவங்களோட திருமண வரவேற்புல கலந்துகிட்டு இருக்காரு. AL விஜயை தொடர்ந்து ஆர்யாவோட நெருங்கிய நண்பரான நடிகர் பரத் மற்றும் சாந்தனு பாக்கியராஜ் தன்னோட மனைவியுடனும் ஆர்யா சாயிஷா திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில கலந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில இப்ப ரீசெண்டா வந்திருக்க நியூஸ் என்னன்னா, ஆர்யா சாயிஷா திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில thala ajith சாரும் தன்னோட ஃபேமிலியோட கலந்துக்க இருக்காராம். குறிப்பா thala ajith சார் ஹைதராபாத்ல நேர்கொண்ட பார்வை படத்தோட ஷூட்டிங்ல இருந்தனால ஆர்யா சாயிஷா மேரேஜ் ஃபங்க்ஷன்ல கலந்துக்க முடியல. அதனால இப்ப சென்னையில நடந்து வந்துட்டு இருக்கும் ஆர்யா சாயிஷாவோட திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில thala ajith சார் கலந்துக்க இருக்காராம். thala ajith சாரை தொடர்ந்து தமிழ் சினிமாவுல மற்றும் ஒரு பிரபலமான thalapathy vijay சாரும் ஆர்யா சாயிஷாவோட திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில கலந்துக்க இருக்காருன்னு தகவல் வெளியாயிருக்கு. இப்போ இந்த தகவல் சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. கண்டிப்பா thala ajith சாரும் thalapathy vijay சாரும் ஆர்யா சாயிஷாவோட திருமண வரவேற்பு நிகழ்ச்சியை அதிர வைக்க போறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்ல. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆர்யா சாயிஷாவுக்கு நீங்களும் உங்களோட திருமண வாழ்த்துக்களை சொல்ல ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.